வணக்கம். இன்று நாம் செவ்வாய் கிரகத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இது சகோதர தத்துவத்தை குறிக்கக்கூடியது. சூரியனிலிருந்து நூற்றி நாற்பத்தொரு மில்லியன் தூரம் மைல் தூரத்தில் இருந்து இருந்து கொண்டு அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களில் ஒரு சுற்றை முடிக்கிறது. தினம் சுமார் இருபத்தி நாலு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களில் ஒரு சுழற்சி ஏற்படுகிறது. பூமியை விட சிறியது, சிவப்பு ஒளி தரும். சூரியனிலிருந்து தூரம் இருந்தால் இரவில் மிக தெளிவாக தெரியும். புராணம் மற்றும் பங்குகளில் ரோம கிரேக்க புராணத்தில் யுத்த தேவன், இந்து கருத்துக்களில் முருகர் மற்றும் சுப்பிரமணியர் ஆகிய கிரகங்களை குறிக்கும். மேஷம், விருச்சிகம் ஆகிய வீடுகளை ஆட்சி செய்யும் செவ்வாய் மகரத்தில் உச்சமும் கடகத்தில் நீச்சமும் அடைகிறது. வலுவான செவ்வாய் தைரியத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். பலவீனமான செவ்வாய் அவசரம், சண்டை, கட்டுப்பாடற்ற ஆசைகளை தரும். சகோதரர், நிலம், விலங்கு உணர்வுகள் ஆகியவற்றை ஆட்சி செய்யும். நல்ல பார்வை இருந்தால் ஆரோக்கியம், தைரியம், வெற்றி. கெட்ட பார்வை ஏற்படின் விபத்து, சண்டை, இழப்பு, வன்முறை. மேலும் சனி மற்றும் யுரேனஸ் ஆகியவற்றுடன் இருந்தால் மிக கெடுதலான பலன்களை தரும். உடல் மற்றும் ஆரோக்கியம், தசைகள், தலை, இனப்பெருக்க உறுப்புகள் ஆகியவற்றை ஆட்சி செய்து காய்ச்சல், வீக்கம், காயம் போன்றவற்றுடன் தொடர்பு ஏற்படும். தொழில், இராணுவம், போலீஸ், அறுவை சிகிச்சை, உலோகம், பொறியியல், இரும்பு, எஃகு வியாபாரம், ஆயுதம், நில சம்பந்தப்பட்ட பணிகளை கொடுக்கும். செவ்வாய் பற்றிய முக்கிய தகவல்கள். இது ஒன்பதாம் எண்ணை கொண்டது. இதனுடைய நாள் செவ்வாய்க்கிழமை. நிறம் சிவப்பு. இதனுடைய கல் மஞ்சள் பவளம் மற்றும் மாணிக்கம். பரிகாரம் முருகன். அதன் தொடர்புடைய கிரகங்கள் வழிபாடு. இத்துடன் செவ்வாயை முடித்துக் கொள்வோம். மீண்டும் புதன் வழியாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.